12B, உள்ளம் கேட்குமே, இயற்கை போன்ற படங்களின் மூலமா எல்லாருக்கும் பிடித்தமான ஹீரோவா அறியப்பட்டவர் தான் ஷியாம். அலைபாயுதே, மாதவன், காதல் தேசம் அப்பாஸ் ரேஞ்சுக்கு பேசப்பட்டாரு. பெண்களுக்கு பிடித்த ஹீரோவாகவும் வலம் வந்த இவர் வாரிசு படத்துல விஜய்க்கு அண்ணனாவும் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில சமீபத்துல இவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில வாழ்க்கையில மறக்க முடியாத வலி என்னங்கிறத பத்தி விளக்கியிருக்காரு. ஷியாம் நடிச்ச லேசா லேசா போன்ற படங்கள் இளைஞர்களுக்கு பிடிச்ச சென்டிமெண்டான காதல் படமா இருக்குது. இப்போதும் தொலைக்காட்சிகள்ல இந்த படம் ஒளிபரப்பானா லேசா லேசா பாட்டை கேட்டு மெய் மறந்து போவாங்க. ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பாடலும் பிடித்த பாடல் வரிசையில இருக்கு. ஷியாம் நடிச்ச படங்கள்ல பெயர் சொல்லும் அளவுக்கு ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. இவர் செலக்ட் செஞ்சு நடிச்ச படங்கள் எல்லாமே கல்லூரி பெண்களை ரசிக்கும் படமாகவே இருந்திருந்தது. அடுத்தடுத்து தோல்வி படங்களால தடுமாற்றத்தை கண்டாரு. பிறகு தெலுங்குல ரவி தேஜா, அல்லு அர்ஜுன் போன்ற ஹீரோக்களினுடைய படங்களை நடிச்சு தெலுங்குலையும் பிரபலமடைஞ்சாரு. ஒரு சில படங்கள்ல வில்லனாவும் தோன்றியிருக்காரு. தமிழ மாதிரியே தெலுங்குலையும் அவருக்கு நல்ல மார்க்கெட் இருந்தது. ஆனா சப்போர்ட்டிங் ரோலா வர ஷியாமுக்கு பிடிக்கல. அதனால அவரே சில பேட்டிகள்ல தெரிவிச்சிருந்தார். அதை தொடர்ந்து தமிழ்ல ஒரு சில படங்கள்ல ஹீரோவா நடிச்சாலும் இந்த படங்கள் பெரிய அளவுல ரசிகர்களை கவரவே இல்லை. நீண்ட இடைவேளைக்கு பிறகு விஜயோட வாரிசு படத்துல நடிச்சிருந்தாரு. கடந்த 2020ல அடுக்குமாடி குடியிருப்புல சூதாட்டம் நடத்துறதா அந்த தகவலின்படி போலீசார் ஷியாமை கைது செஞ்சாங்க. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. ஷியாம் பத்தியும் தவறான தகவலும் பரவி இருந்தது. அதுக்கு அவரும் விளக்கம் கொடுத்திருந்தார். கைது செய்திகளுக்கு பிறகு யூடியூப் சேனல்கள்ல பேட்டியளித்த ஷியாம், தனுஷ், சிம்பு மாதிரியான நடிகர்களுடைய வருகையால எனக்கு மார்க்கெட் போயிருச்சுன்னு ஓப்பனா நெப்போட்டிசத்தை பத்தி விமர்சிச்சு பேசியிருந்தார். வாரிசு நடிகர்களை போல எனக்கு எளிதில் வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லைன்னு அவர் தெரிவிச்சிருந்தார். தற்போது அஸ்திரம்ங்கிற படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஷியாம் இந்த படத்துக்கான ப்ரமோஷன் பணிகள்ல இருந்தப்போ அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வழியை அவர் பகிர்ந்திருக்காரு. அதாவது Cinema ல என்ட்ரி ஆனதுமே கிசுகிசு வந்ததும் என்னுடைய அம்மாவை ரொம்ப பாதிச்சிருந்தது. ஆனா நான் அதை பெருசா கண்டுக்கொள்ள வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா அதை விட பெரிய வழி என்னன்னா, ஒரு இயக்குனரை நம்பி ஃபர்ஸ்ட் காப்பிங்கிற அடிப்படையில தயாரிப்பாளர்கிட்ட இருந்து 3.5 கோடி ஷியாம் வாங்கி கொடுத்தாராம். அவரை சுற்றி இருந்தவர்கள் ஷியாமை எச்சரிச்சிருக்காங்க. ஆனா நான் கேட்கவே இல்லை. கல்லூரி காட்சியெல்லாம்னு சொல்லி என்னுடைய கால் ஷீட்டை வாங்கி வீணடிச்சிட்டாரு. ஆனா படம் எடுக்கும்போது ஏதோ ஏஜென்சில வேலை பார்க்கறது போல படமாக்கினாரு. இதை பத்தி நான் கேட்டப்போ அந்த இயக்குனர் பொய் சொல்லி சமாளிச்சிட்டாரு. நான் கொடுத்த 3.5 கோடியில 1.5 கோடியை அந்த இயக்குனர் வச்சுக்கிட்டாராம். படத்துக்கு செலவு செய்யவே இல்லை. இந்த படம் தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டம். Cinema வுக்கு நான் புதுசுங்கிறதுனால அது மறக்க முடியாத வழியா இருந்ததுன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.